Finished!
கீழே தரை போட்டேன், மோட்ரு போட்டு ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு இருந்த ஒயர் ஒயரில் கனெக்ஷன் வந்துட்டு இருக்குது ஈரத்தில்.
ம். சரி.
அதை நான் பார்க்காம அந்த ரவுண்ட் பைப்பு சுற்றினே போகிறேன். அந்த கரண்ட் கையில் பிடிச்சின்னு நரம்பு அப்படியே கழுத்து வரைக்கும் இழுத்துக்கிச்சு மேலுக்கு, பச்சை கலர் நரம்பு அப்படி தூக்கிச்சு, வெய்ய அளவு ஏறிச்சு.
ஆ. ஐயோ. ஆ.
அந்த மெசேஜ் நான் கேட்டுக்கினே போனேன். அந்த அந்த கரண்ட் தானே என்னை விட்டுருச்சுங்க. அது அது எப்படி விட்டுச்சுன்னே தெரியல. ஐயோ, ஆனால் எனக்கு கரண்ட் இழுத்துக்குனாக்கா கை இல்லாமல் இருக்கும், ஒரு கை இல்லாமல் போயிடும், அந்த மாதிரி தானே இருக்கும்.
ஓ, praise God. Ah,
ஆனால் எதுவுமே இல்லை. இப்போ இருக்கிற மாதிரி என்ன அந்த மெசேஜ் என்ன அப்படியே அன்னைக்கு என்னை காப்பாற்றி பாருங்கம்மா.
praise God.
பதிமூணாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஐயா அந்த Current இழுத்துட்டு போச்சு பாருங்க, நரம்பு தூக்கிச்சு.
Praise God. Oh, glory to Jesus. Praise God. ம். ஆ ஆ ஆ.
அந்த தூக்கி அடையாளம் கூட இல்லாம அப்படியே போயிடுச்சு பாருங்க.
இயேசுவே. ஆ, கர்த்தர் பெரியவர், பெரியவர்.
சாயங்காலம் ஆனா நான் சொன்னேன், ஏசப்பா நான் அப்பப்போ மறந்துடுறேன், அம்மாவுக்கு ஃபோன் பண்ண உடனே, அம்மா ஏசப்பா என் மேல கவனமா இருக்கிறாருமா, நான் மறந்துட்டா கூட ஏசப்பா அப்பப்போ ஏசப்பா என்ன கவனமா பார்த்துனுக்கிறாருமா, இப்போ இந்த நீங்க எனக்கு இன்னைக்கு எனக்கு நீங்க எல்லாம் வந்திருப்பீங்கம்மா, இது மாதிரி ஆயிடுச்சுமான்னு சொன்னேன்.
ம். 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 சரி.
ஐயோ ஐயோ அப்படின்னாங்க அம்மா கூட. உங்க மெசேஜ் கேட்டுன்னே இருந்தேங்க ஐயா நான்.
Okay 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 okay.
அம்மாவும் இப்போ எழுந்து நல்லா நடக்கிறாங்க,
ஆ ஆ ஆ. சரி சரி.
நல்லா நடக்கிறாங்க.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எரேமியா இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் பராக்கிரமசாலியானவர். எரேமியா தீர்க்கதரிசி அவரை பயங்கரமான பராக்கிரமசாலி என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மீது அவர் அன்புள்ளவராய் இருந்தாலும் நம்முடைய விரோதிகளுக்கு எதிராக அவர் யுத்தம் செய்யும் போது பலத்த பராக்கிரமசாலியாகத்தான் அவர் இருக்கிறார். ஆகவே நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள் ஒருபோதும் நம்மை மேற்கொள்ளுவதே இல்லை. கர்த்தரோ எப்போதும் நம் பட்சத்தில் நம்மோடு இருக்கிறார் என்று கர்த்தர் நம்மை பார்த்து, மகனே, இதுவரை உன்னை துன்பப்படுத்தினவர்கள் இனி தொடர்ந்து உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்க முடியாது. நான் பலத்த பராக்கிரமசாலியாக உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். அவர் வெளிதேசத்தில் பணியாற்றி செல்வந்தனாய் இந்தியாவில் உள்ள தன் சொந்த ஊருக்கு திரும்பி வந்தார். அவர் செல்வந்தனாய் இருந்ததினால் அவரை காரணமில்லாமல் அநேகர் பகைத்தார்கள். அவர் புதிதாக கட்டிய வீட்டில் வாழக்கூடாதபடி செய்வினை செய்தார்கள். ஆனால் அவரோ கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொண்டார். செய்வினை செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் முயற்சித்தும் ஒன்றும் பலிக்காததினாலே மனம் உடைந்தார்கள்.
அது மாத்திரமல்ல, அவர்கள் செய்திருந்த செய்வினையின் வல்லமை அவர்களையே திருப்பி தாக்கியது. பிரியமானவர்களே, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சகரியா ரெண்டு எட்டில் நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை எவ்வளவு உண்மையுள்ளது என்பதை இந்த காலை வேளையிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, அவர் அன்பின் சொரூபிதான், ஆட்டுக்குட்டியானவர்தான். அதே நேரத்தில் யூதாவின் ராஜசிங்கமாகவும் அவர் விளங்குகிறார். அவர் சேனைகளின் கர்த்தரானவர், பலத்த பராக்கிரமசாலி. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்ன ஆண்டவர் அவர். உங்களுக்கு விரோதமாய் இருக்கும் எல்லா ஆயுதங்களையும் அழித்து போட வைராக்கியம் கொண்டிருக்கிறவர். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரமம் உள்ளவர். அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? கர்த்தர் ஒரு பாறையை போன்றவராம். அவர் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவானே தவிர பாறையானது அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக துன்மார்க்கமான மனுஷர் எழும்பும்போது அதை எண்ணி கவலைப்பட்டு கொண்டிராமல் பலத்த பராக்கிரமசாலியான கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். பராக்கிரமசாலியான கர்த்தர்தாமே உங்களுக்காக வழக்காடி யுத்தம் செய்து உங்களுக்கு நியாயம் செய்வார். அநியாயக்காரர் தொடர்ந்து உங்களுக்கு அநியாயம் செய்வதை அவர் தாங்கிக் கொள்ளவே மாட்டார். பிரியமானவர்களே, அந்த பராக்கிரமசாலியான கர்த்தர் இன்று காலை வேளையிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்ட செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? சற்று யோசித்து பாருங்கள், சற்று யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதிமூன்று சொல்லுகிறது, கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை அவர் மேற்கொள்ளுவாராம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பன், இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் மகா பெரியவரும் சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் நீர் பராக்கிரமசாலி, உன்னதமான தேவன், நீர் மகத்துவம் உள்ளவர், நீர் சர்வ வல்லமையுள்ளவர் அப்பா. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். நீரே அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறவர். என்னை காண்கின்ற தேவனே, ஏழு பொன் குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிற என் ஆண்டவர் அப்பா, நீங்க மார்பு அருகே பொற்கச்சை கட்டியிருக்கிற மனுஷகுமாரன், உம்முடைய சிரசும் மயிரும் வெண் பஞ்சை போல, உறைந்த மழையைப் போல அது வெண்மையாயிருக்கிறது. உம்முடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போன்றது. உம்முடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போன்றது. உம்முடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல் இருக்குமா. தம்முடைய வலது கரத்தில் ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறவர். உம்முடைய வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்படும். உம்முடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன் அப்பா. நீரே இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன். நீரே முந்தினவர், நீரே பிந்தினவர். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் அப்பா. உங்கள் நாமம் ஆமேன் என்று அழைக்கப்படுகிறது. நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவர் என்று சொன்னீர். முந்தினவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. மரித்ததிலிருந்து பிழைத்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை உடையவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய மகிமையுள்ள கரம் வெளிப்படட்டும். சர்வலோக நியாயாதிபதி, உமது கிரியை உத்தமமானது அப்பா. உமது வழிகளெல்லாம் நியாயம், நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன் அப்பா. நீங்க நீதியும் செம்மையுமானவர், என் நீதியின் தேவன். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவர் அப்பா. நீங்க புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துகிறவர். ஜனத்தில் சிறுமைப்பட்டு படுகிறவர்களுக்கும் நியாயம் கொடுக்கிறவர். நீதியை சரிகட்டும் தேவன். பூமியை நியாயந்தீர்க்க வருகிறவராம் நீர். நீரே விடுதலை நாயகன் அப்பா. எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி எங்களை விடுவிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர், மரண வாசலில் இருந்து எங்களை தூக்கி விடுகிற தேவன் நீர். என் சத்துருக்களுக்கு முற்றிலுமா என்னை விலக்குகிறவர். உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்த ஒருவரையும் கைவிடாதவரப்பா நீங்க. விடுவிக்கும் தேவன் அப்பா. எங்கள் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவிக்கிறவர். கூப்பிடுகிற எளியவனை விடுவிக்கும் ஆண்டவர். உதவியற்ற சிறுமையானவனை விடுவிக்கிறவர். அந்த காலத்தில் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணுகிறவர். மரண இருளில் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணுகிறவர் அப்பா. எங்கள் கட்டுகளை அறுக்கிறவர். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறவர். என் கட்டுகளை அவிழ்த்து விட்ட தேவன் நீர். என்னை விடுதலையாக்கினவர் அப்பா. நீங்க பிசாசின் பிடியிலிருந்து என்னை விடுவித்தவர். மரண கண்ணிகளிலிருந்து என்னை விடுவித்தவர். என்றும் என்னை விடுவிக்கிறவராய் நீர் இருக்கிறீர். இன்றும் விடுவிக்கிறவராய் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் அப்பா. எல்லா தீங்குக்கும் எல்லா பொல்லாப்புக்கும் பிசாசின் சகல தந்திரங்களுக்கும் என்னை நீர் விலக்கி பாதுகாக்கிறீர்.
அவன் எவ்வளவுதான் திட்டங்களை கொண்டு வந்தாலும், எனக்கு விரோதமாக அவன் எவ்வளவுதான் எழும்பினாலும், அதை காட்டிலும் மேலாய் வல்லமையாய் ஆயிரம் பல்லாயிரம் மடங்கு அதிகம் அதிகமாய் வல்லமை கொண்ட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேல் அவர் என்னோடு கூட இருக்கிறவர். சொல்லி பாருங்கள். என்னோடு சேர்ந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துங்கள். உங்களுக்குள் ஒரு புதிய பலத்தை என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில் அவர் உங்கள் இருதயத்திலே அவர் ஊற்றுகிறார். என்னோடு ஜெபிக்கிற தேவ ஜனமே, பராக்கிரமசாலியான கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாராம். இந்த காலை வேளையிலே உங்களை எதிர்க்கிற, உங்களை ஒடுக்க நினைக்கிற, உங்களை வேதனைப்படுத்துகிற, உங்கள் பிள்ளைகள் மேல் கைகளை வைத்து உங்கள் பிள்ளைகளுடைய சிந்தனைகளை கெடுக்கிற, பாவ பழக்க வழக்கத்தை ஈடுபடுத்துகிற எந்த ஆவிகளையும் நாம் துரத்த வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து பிசாசை எதிர்த்து நில்லுங்கள். பிசாசை எதிர்த்து எதிர்த்து நில்லுங்கள். இந்த காலை வேளையிலே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற தேவஜனமே, இந்த நேரம் பிசாசை துரத்தும் நேரமாக மாறட்டும். சபிக்கப்பட்ட ஆவிகள் எல்லாம் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறணும். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிற விசுவாசம் இந்த காலை வேளையில உண்டாகட்டும். மகத்துவம் உள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்கள் அருகில் இருக்கிறார் என்கிற விசுவாசம் உங்களுக்கு உண்டாகட்டும். அவர் உங்களை பாதுகாக்கும் தேவன். உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார், உங்களை வழி நடத்துவார், பிசாசின் பிடியிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். அவர் யூதா கோத்திரத்து சிங்கம். அவர் நம்முடைய பலன், நம்முடைய சொந்த ஆண்டவர், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய பலன், நம்முடைய கீதம். சொல்லி பாருங்க, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் அவர். என் கைகளை போருக்கு படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தர் அவர். என் விரல்களை யுத்தத்துக்கு படிப்பிக்கிறவர் அவர். இஸ்ரவேலின் ஒளி அவரே. பிரியமானவர்களே, உங்களுக்கு அவர் இறங்குகிறவர். உங்களை நீதிமானாய் மாற்றி, உங்களை பரிசுத்தப்படுத்தி, உங்களை மகிமைப்படுத்தி, பிதாவுக்கு முன்பதாக நிறுத்தி அற்புதத்தை பெற்று தருகிறவர். ஒவ்வொரு நாளும் காலைதோறும் உன்னை எழுப்புகிறவர் அவர். உனக்கு துணை செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதிக்கிறவராம். நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிறவர். அற்புதமான தேவன் பாருங்கள். அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகிக்கிறேன் என்றவர். மனிதனுடைய நினைவுகள் இன்னதென்று அவருக்கு நன்கு தெரியும். நம் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவராம் அவர். நம்மை விசாரிக்கிறவர்.
நமக்கு அவர்தான் ஜீவன், நமக்கு அவர்தான் தீர்க்காயுசு. பிரியமானவர்களே, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் அவர் உங்களை ஏந்தி சுமந்தாராம். தாயின் கற்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் அவர் உங்களை தாங்கி வழி நடத்தி வந்தாராம். அது மாத்திரமல்ல, உங்கள் முதிர் வயது வரைக்கும் அவர் அப்படியே செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் சரீரத்துல, உங்கள் இருதயத்துக்குள்ள, உங்கள் உணர்வுக்குள்ள இப்பொழுது பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்கட்டும். பொல்லாத பிசாசின் கிரியைகள் எல்லாம் கட்டப்படணும். இந்த காலை வேளையிலே என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்கட்டும். ஜெபத்தில் என்னோடு இணைகிற உங்கள் வாழ்க்கையிலே இனி மாற்றங்கள் உண்டாகணும். உங்களை இதுவரை தொந்தரவு செய்த பிசாசுகள் உங்களை விட்டு விலகி போகணும். பிரியமானவர்களே, என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். வார்த்தையை தைரியமாய் உச்சரியுங்கள். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை கொண்டு பிசாசை எதிர்த்து நில்லுங்கள். ஒருவேளை உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில அவன் கிரியை செய்து கொண்டிருக்கலாம். உங்கள் கணவருடைய வாழ்க்கையில் அவன் கிரியை செய்து கொண்டிருக்கலாம். உங்கள் மனைவியின் வாழ்க்கையில் அவன் கிரியை செய்து கொண்டிருக்கலாம். உங்கள் பெற்றோரின் வாழ்க்கையில் அவன் கிரியை செய்து கொண்டிருக்கலாம். அவன் கிரியைகள் யார் மூலமாக வந்தாலும் சரி, அதற்கு அனுமதி கொடுக்க மறுத்து இந்த காலை வேளையில் அவனை எதிர்த்து நில்லுங்கள். பிசாசை எதிர்த்து நிற்பீர்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்கிற வேத வசனத்தின்படி எதிர்த்து நில்லுங்கள் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில். ஆம் பிரியமானவர்களே, இப்பொழுது ஜெபிக்கிற அந்த நேரத்திலையும் சொல்லி பாருங்க, ஆண்டவரே இயேசப்பா, உங்க நாமத்தை கொண்டு நான் எதிர்த்து நிற்கிறேன். எந்த பொல்லாத ஆவிகள், எந்த பொல்லாத பிசாசுகள், எந்த அருவருப்பான கிரியைகள் என்னையும் என் பிள்ளைகளையும் என் குடும்பத்தையும் தொட நினைக்கிறானோ, நெருங்க நினைக்கிறானோ, அவன் கிரியைகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போகும். எந்த வியாதியை கொடுத்து, எந்த பலவீனங்களை கொடுத்து எங்களை அழிக்க முயற்சி செய்கிறானோ, அந்த பொல்லாத பிசாசுக்கு எதிராக நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம் இயேசுவின் நாமத்தை கொண்டு. அற்புதமான என் தேவனுடைய நாமத்தை கொண்டு நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். பிசாசு உங்களை விட்டு இப்பொழுது விலகுவான். இந்த காலை வேளையிலே என் மகிமையின் ராஜா உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்வார். சொல்லி பாருங்க. கர்த்தாதி கர்த்தர் அவர். ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற தேவன் அப்பா நீங்க. ஆபிரகாமுக்கு தேவனாய் இருந்தவர், ஈசாக்குக்கு தேவனாய் இருந்தார், யாக்கோபுக்கு தேவனாய் இருந்தவர். ராஜா, நீர் இஸ்ரவேலின் தேவன், சேனைகளின் தேவன். உம்மை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறவர், அமர்ந்த தண்ணீர்களிடையில் எங்களை கொண்டு போய் விடுகிற தேவன் அப்பா நீங்க.
மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் இனி பொல்லாப்புக்கு நான் ஒருபோதும் பயப்படேன். காரணம், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஏனென்றால் உமது கோலும் உமது தடியும் என்னை இந்த காலை வேளையில தேற்றுகிறது. சொல்லி பாருங்க, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும் அப்பா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உம்மையே துதிப்பேன். உம்முடைய நன்மையும் கிருபையும் என்னை தொடரச் செய்யும்படி என்னோடு கூட இருக்கிறீர். யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல நடத்தின தேவன் என்ன நீர் நடத்துவீர். அனாதியா என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கிறவர் அப்பா. நீங்க மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே, என் நடுவில் இருக்கிற என் தேவனே, என்னை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாக்கிறவரே, பறந்து காக்கும் பட்சியே, சொல்லி பாருங்கள். அவர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறவர், மன்னிக்கிறதுக்கு தயபெருத்திருக்கிறவர். இந்த நேரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என்னை மன்னியும், என் பாவங்கள், என் குற்றங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் மிகுதியாய் காணப்பட்டிருக்கும் என்று சொன்னார். என்னை மன்னியும் அப்பா, உமக்கு விரோதமாய் நான் செய்த பாவங்களை மன்னியும். மீண்டும் மீண்டும் அதே பாவத்துல நான் விழுந்தாலும் இந்த நேரத்தில் நான் உணர்வடைகிறேன். இந்த பாவங்களை நான் மீண்டும் அறிக்கை செய்கிறேன். என் மீட்பர் நீர் உயிரோடு இருக்கிறீர். எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறீர் அப்பா. என் அத்தனை பாவங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தி இருக்கிறீர். இப்பொழுதே உம்முடைய ரத்தம் என்னை கழுவி மீண்டும் என்னை நீதிமானாய் மாற்றட்டும் அப்பா. மறுபடியும் பாவத்தில் விழாதபடிக்கு எனக்கு உதவி செய்யும்படி உம்முடைய தேற்றரவாளனை நீர் எனக்கு தாரும். வல்லமையுள்ள உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும். நித்தமும் நீர் என்னை வழி நடத்தும். உமக்கு நான் கீழ்ப்படிந்து நடப்பேன் அப்பா. சொல்லி பாருங்கள். இந்த காலை வேளையிலும் மகிமையும் வல்லமையும் உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். பொல்லாத ஆவிகள் உங்களை விட்டு விலகுங்க. இந்த காலை வேளையில என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவசனமே, பிசாசுகள் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது பயப்படும். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற, அவரை புகழ்ந்து பாடி, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, அவரை பிரஸ்தாபப்படுத்தி என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உங்கள் வாழ்க்கையில் விடுதலை நிச்சயம். இந்த காலை வேளை விடுதலை உண்டாகும். உங்கள் வாழ்க்கை இனி மறுரூபமாகும். உங்கள் சூழ்நிலைகள் மாறும். பிரியமானவர்களே, யூதா கோத்திரத்து சிங்கம் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வல்லமை நிறைந்தவர். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்கிடுது. சொல்லி பாருங்க. இப்பொழுதே இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற வார்த்தையை தைரியமாய் பேசுகிற, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற, பிரஸ்தாபப்படுத்துகிற, எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன எங்கள் கர்த்தாவே, அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை காண பண்ணுவீராக ராஜா. பிசாசுகள் விலகட்டும், இருள் விலகட்டும்.
இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக மாறட்டும். இந்த நாள் ஆச்சரியமான நாளாக உம்முடைய பிள்ளைகளுக்கு செல்லட்டும் அப்பா. சமாதானம் ஒவ்வொரு இருதயத்துக்குள்ளும் வரட்டும் அப்பா. Thank you Jesus. தாவீதின் திறவுகோலை உடையவர் அப்பா நீர். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் நீர். எங்களுக்கு ஜெயம் தருகிறவர், ஆமேன் என்கிறவர். ஜெபத்துல என்னென்ன விண்ணப்பங்கள் எல்லாம் பிள்ளைகள் கேட்கிறார்களோ, சரீர ஆரோக்கியம், சுகம், பலன், பாதுகாப்பு, உயர்வு, மேன்மை, ஐஸ்வர்யம், எதை கேட்டாலும் ஆமேன் என்கிற இந்த கிறிஸ்து இயேசு நீர் பிள்ளைகளின் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். இதோ வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று சொன்னீர். இந்த காலை வேளையிலப்பா ஒவ்வொரு இருதயத்திலும் நீர் வந்து தங்குகிறீர். ஒவ்வொரு இருதயத்தையும் நீர் தொடுகிறீர். ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்கும் புதிய பலத்தை நீர் கொடுக்கிறீர். ஒரு புது நம்பிக்கை, புது தைரியத்தை இந்த காலை வேளையில் நீர் உண்டாக்குகிறீர் என்பதை நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன். இனி பிசாசு செய்யும் தொந்தரவுகள் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும். சர்ப்பத்தின் ஆவிகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போகட்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விளையாடுகிற, போராடுகிற பொல்லாத இச்சைகளையும் அருவருப்பையும் எண்ணங்களையும் கொடுத்து பிள்ளைகளை தன்வசப்படுத்த நினைக்கிற, சிந்தையை கட்டி வைக்கிற அத்தனை பொல்லாத ஆவிகளும் இந்த வேளையில தானே வெளியேறட்டும். அசுத்த பிசாசுகள், அருவருப்பான கிரியைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல முற்றிலுமாக பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கட்டளை இடுகிறேன், கட்டளை இடுகிறேன். I command. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நான் கட்டளை இடுகிறேன். பொல்லாத ஆவியே, உன் கைகளை பிள்ளைகள் மேலிருந்து எடு. சபிக்கப்பட்ட பிசாசை ஜெபிக்க விடாதபடி போராடுகிற பிசாசுகள், வேத வசனங்களை வாசிக்க முடியாதபடி, தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க விடாதபடி, எனக்கு நேரம் இல்லை, நான் பிஸியா இருக்கேன், ஜெபிக்கிற பொழுது சோர்வு, மனபாரங்கள், பல சிந்தனைகளை கொண்டு வரக்கூடிய அத்தனை ஆவிகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட்டு போகட்டும். ஒரு புது பலன், காண்டாமிருகத்துக்கு ஒப்பான பலன் இந்த அதிகாலை வேளையில பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற, உடைய வார்த்தைகளை கேட்டு தியானித்து அதன்படி நடக்க விரும்புகிற உன்னதமான என் தேவனே, பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கணும். இந்த நாளை ஆசீர்வதித்து தரணும். இந்த நாளுக்கான ஜெயத்தை பிள்ளைகளுக்கு தாங்க. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த நாளில ஜெயமெடுக்க பிள்ளைகளாக இருக்கட்டும். வெற்றியை உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே காணட்டும். சரீர உபாதைகளிலிருந்து விடுதலை, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை, இருளின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை, முழு விடுதலை உம்முடைய பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது பெற்றுக் கொள்வார்களாக. உண்மையாய் தன் இருதயத்திலிருந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் காணட்டும் என்று சொல்லி என் கிறிஸ்து இயேசுவின் செம்மையான கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்.
ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.